இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் நவம்பர் மாதம் வியாழக்கிழமை பதிமூணாம் தேதி. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று. புதிய பார்லிமெண்ட் கட்டடத்தில் தமிழகத்தின் கொடை நியாயம் தவறாத மன்னர்கள் கையில் ஏந்தி இருந்தது. செங்கோல். ஒன்று. மேலிருந்து கீழ். திங்களுக்கு அடுத்து சிவந்த உதடுகள். திங்களுக்கு அடுத்தது செவ்வாய். சே யு வ இ செவ்வாய். இரண்டு. மேலிருந்து கீழ். சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ளது வள்ளுவர் டேஷ் வள்ளுவர் கோட்டம். கோ இட்டயும். ஆறு. மேலிருந்து கீழ். டேஷ் வீடு வாசப்படி. வீட்டுக்கு வீடு. மூன்று. இடமிருந்து வலம். விஸ்வாமித்திரருக்கும் மேனகைக்கும் பிறந்தவள் சகுந்தலை. ச சகுந்தலை. நான்கு. மேலிருந்து கீழ். பூரிக்கு மசால் என்றால் சப்பாத்திக்கு குருமா. கு இருக்கு ரா மா குருமா. எட்டு. மேலிருந்து கீழ். காற்புள்ளி ஆங்கிலத்தில் காற்புள்ளினா கமா. க மா. ஒன்பது. இடமிருந்து வலம். டேஷ் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம். மாதர் மா த இர் மாதர். ஐந்து. மேலிருந்து கீழ். புகைப்பிடிக்க தீப்பெட்டிக்கு பதில் சிலர் இதை பயன்படுத்துவர். லைட்டர். லை இருக்கு இர் இருக்கு நடுவில் லை இர் லைட்டர். பத்து. மேலிருந்து கீழ். மூத்த சகோதரி. மூத்த சகோதரி அக்கா. இங்கே தா இருக்கு தமக்கை. த ம இ கை தமக்கை. பதினைந்து. இடமிருந்து வலம். சிவபெருமான் கையில் ஒளி எழுப்பும். கையில் முடியுது உடுக்கை. உடுக்கை உடுக்கை. பதினைந்து. மேலிருந்து கீழ். தேவைப்படும் நேரத்தில் நண்பர்கள் ஒருவருக்கொருவர் டேஷ் செய்வது இயல்பு. உதவி. உ தவி. பதினாறு. மேலிருந்து கீழ். கேமராவில் புகைப்படம் எடுக்கும் ஒளி கிளக். இக்கு இருக்குங்க ல இக்கு தான் போடணும். பதினேழு. மேலிருந்து கீழ். தாமிரம். தாமிரம் செம்பு. சே எம்பு செம்பு.
பனிரெண்டு. இடமிருந்து வலம். நோயாளி, நோயாளி சீக்காளி, சீக்காளி. ஏழு. இடமிருந்து வலம். ஒரு பயில்வான் போல தன் உடலை டேஸ் ஆக்கிக்கொள்ள அவன் கடும் உடற்பயிற்சிகளை செய்ய துவங்கினான். வாட்ட சாட்டமாக. வா இருக்கு, இட்டு தான் போடணும். வாட்ட சா இட்டு இருக்கு. வாட்ட சாட்டமாக, வாட்ட சாட்டமாக வச்சுக்க எக்ஸசைஸ் பண்ணணும். அப்புறம் பதிமூன்று. இடமிருந்து வலம். இந்த மாதத்தில் அடை மழை பெய்யும் என்பர். ஐப்பசி, ஐப்பசி, ஐப்பசி. இருபது. இடமிருந்து வலம். லடாக்கில் உள்ள இந்த பகுதியில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் போர் நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் கார்கில் தான் நடந்தது. கார்கில். பதினான்கு. மேலிருந்து கீழ். சி இல்லில் முடியுது. சீல ஆரம்பித்து இல்லில் முடியுது. பதினான்கு. மேலிருந்து கீழ். சிங்கார வேலன் அருளும் தலம். பிரச்சனை என்றும் பொருள் உண்டு. சிங்கார வேலன் அருள் சிக்கல், சிங்கார வேலன் சிக்கல். சி இக்கையில் சிக்கல். பத்தொம்போது. மேலிருந்து கீழ். அரிசி உப்புமா, சேமியா உப்புமா, டேஸ் உப்புமா என்று பலவிதம். என்ன உப்புமா? ரவை உப்புமா. அதையும் விட்டாங்க. ரவை, ர பை. பதினெட்டு. இடமிருந்து வலம். பச்சாதாபம், கழிவிறக்கம். க இருக்கு, லீ தான் போடணும். களி வீர இ க போடணும். கழிவிறக்கம். பதினொன்று. மேலிருந்து கீழ். டேஸ் தங்களிடம் உள்ளதை இல்லாதவருக்கு பகிர்ந்தளிக்க வேண்டும். இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு கொடுக்கணும். இங்கே என்ன வரணும்? இருப்பவர், இ ரு இப் ப வ இருப்பவர்கள் தங்களிடம் உள்ளதை இல்லாதவருக்கு பகிர்ந்தளிக்க வேண்டும். எல்லாமே நிறைத்து விட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடம் இருந்து வலம் எழுதி முடிச்சிட்டோம். பச்சாதாபம் இப்போ தான் எழுதணும். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.